தூத்துக்குடி மாவட்டம் புதூர் பாண்டியாபுரத்தில் அமைந்துள்ள சுங்கச்சாவடியில் மின்விளக்குகள் ஊழியர் பற்றாக்குறை அடிப்படை வசதிகள் இல்லாத காரணம் மற்றும் லாரிகளுக்கு இரண்டு முறை கட்டண வசூல் செய்வதை கண்டித்து லாரி உரிமையாளர்கள் சங்கத்தினர் மற்றும் லாரி புக்கிங் ஏஜென்ட் சங்கத்தினர் லாரிகளை சுங்கச்சாவடியில் நிறுத்தி மறியல் போராட்டம். சுமார் ஒரு மணி நேரம் கடும் போக்குவரத்து பாதிப்பு. தூத்துக்குடி மாவட்டம் புதூர் பாண்டியபுரம் பகுதியில் அமைந்துள்ளது தேசிய நெடுஞ்சாலைத்துறைக்கு சொந்தமான சுங்கச்சாவடி. இந்த சுங்கச்சாவடியை மதுக்கான் என்ற தனியார் நிறுவனம் ஒப்பந்த அடிப்படையில் எடுத்து நடத்தி வருகின்றது. இந்த சுங்கச்சாவடி மாநகராட்சி எல்லையை தாண்டி பதினஞ்சு கிலோமீட்டர் தூரம் இருக்க வேண்டும் என்ற விதிமுறைகளை மீறி இரண்டு கிலோமீட்டர் தூரத்தில் அமைக்கப்பட்டுள்ளது. மேலும் இந்த சுங்கச்சாவடியில் அனைத்து கவுண்டர்களும் செயல்படாமல் ஊழியர் பற்றாக்குறை காரணமாக இரண்டு கவுண்டர்கள் மட்டும் செயல்படுவதால் கடும் போக்குவரத்து பாதிப்பு ஏற்படுகின்றது. மேலும் சுங்கச்சாவடியில் வாகன ஓட்டிகளுக்கு தேவையான குடிநீர், சுகாதார வசதி உள்ளிட்ட எவ்வித அடிப்படை வசதிகளும் இல்லாத சூழ்நிலை உள்ளது. மேலும் சுங்கச்சாவடிக்கு வரும் தூத்துக்குடியைச் சேர்ந்த லாரிகளுக்கு இருபத்தி நான்கு மணி நேரத்திற்கு ஒரு கட்டணம் இல்லாமல் இரண்டு முறை கட்டணம் வசூலிப்பதாக கூறப்படுகின்றது. இதன் காரணமாக லாரி உரிமையாளர்கள் அதிக கட்டணம் செலுத்த வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டுள்ளது. இந்த பிரச்சனைகள் தொடர்பாக ஏற்கனவே உரிய நடவடிக்கை எடுக்க கோரி சுங்கச்சாவடியை நடத்தி வரும் மதுக்கான் நிறுவனத்திடம் தூத்துக்குடி லாரி உரிமையாளர் சங்கத்தினர் மற்றும் லாரி புக்கிங் ஏஜென்ட் அசோசியேஷன் சார்பில் பல முறை புகார் அளிக்கப்பட்டும் அந்த நிறுவனம் இதுவரை எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை. இதனைத் தொடர்ந்து இன்று புதூர் பாண்டியாபுரம் சுங்கச்சாவடியில் லாரி உரிமையாளர்கள் மற்றும் லாரி புக்கிங் ஏஜென்ட் அசோசியேஷனைச் சேர்ந்த நிர்வாகிகள் மற்றும் லாரி டிரைவர்கள் லாரிகளை சுங்கச்சாவடியில் நிறுத்தி போராட்டத்தில் ஈடுபட்டனர். இந்த போராட்டத்தின் காரணமாக அந்த பகுதியில் கடும் போக்குவரத்து நெருக்கடி ஏற்பட்டு சுமார் ஒரு கிலோமீட்டர் தூரம் வாகனங்கள் நிறுத்தப்பட்டிருந்தது. இதனைத் தொடர்ந்து அந்த பகுதிக்கு வந்த மாநகராட்சி மேயரும் லாரி உரிமையாளர் சங்க தலைவருமான Jagan Periyasamy, lorry booking agent சங்க தலைவர் சுப்ராஜ் மற்றும் சங்க நிர்வாகிகள் காவல்துறையினர் முன்னிலையில் சுங்கச்சாவடி மேலாளரிடம் பேச்சுவார்த்தை நடத்தினர்.
Staff is there, na, sir? Staff is there.
What, what daily, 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 daily you are operating only two gates.
That is not my problem.
Daily two gates.
That is
That is your problem only. No, otherwise, we, otherwise we, that is not necessary for us.
of the
That is not necessary for us.
Should accompany with the local people.
Sir, that is not necessary for us.
You are coming from anywhere in India.
So we will call everybody here. You don't worry.
One person talk. Everybody is not.
First you tell the First you tell the your side, sir.
Everybody talk.
இல்ல அவன் என்ன சொல்றான், எனக்கு இதுக்கு சம்மந்தம் கிடையாது, நான் ரெண்டு தான் ஆபரேட் பண்ணுவேன், நீங்க மேல பேசுங்க.
Manager
ரெண்டு ஆபரேட் பண்ணணும்னா என்ன?
Why should I responsible? I am following the government
இந்த பேச்சுவார்த்தையில் உரிய தீர்வு ஏற்படாத நிலையில் பொதுமக்கள் சிரமத்தை கணக்கில் கொண்டு லாரி உரிமையாளர்கள் தங்கள் போராட்டத்தை திரும்ப பெற்றனர். இந்த நிலையில் வருகின்ற ஏழாம் தேதிக்குள் சுங்கச்சாவடி நிறுவனம் உரிய நடவடிக்கை எடுக்கவில்லை என்றால் லாரி உரிமையாளர்கள், வியாபாரிகள் மற்றும் பல்வேறு தரப்பினை திரட்டி போராட்டத்தில் ஈடுபட உள்ளதாக தெரிவித்துள்ளனர். இந்த போராட்டம் திரும்ப பெற்றதை தொடர்ந்து அந்த பகுதி வழியாக சென்ற ஏராளமான வாகனங்கள் சுங்க கட்டணம் இல்லாமல் சென்றது.
அனைவருக்கும் வணக்கம். தூத்துக்குடி டோல்கேட் உங்களுக்கு தெரியும். தூத்துக்குடி பிரதான சாலையில் இருக்கிற என்ட்ரன்ஸ்ல உள்ள டோல்கேட்ல நம்ம லாரி ஓனர் அசோசியேஷன் உள்ள மெம்பர் எல்லாமே காலைல வந்து சின்ன முற்றுகை போராட்டம். என்ன பேசிக்கு உள்ள எதுவுமே செஞ்சு கொடுக்கல. உங்களுக்கு ஏற்கனவே பல போராட்டம் நடத்திருக்கோம். ரெஸ்ட் ரூமா இருக்கட்டும், லைட் இருக்கட்டும், டோல்ல வந்து ஒரு மாசமா டபுள் என்ட்ரி நடக்குன்னு சொல்லிக்கிட்டே இருக்காங்க. ஆனால் லாரி ஓனர் அசோசியேஷன் சார்பாக நம்ம புரோக்கர் சங்க தலைவராக இருக்கட்டும், நம்ம செக்ரட்டரி, அந்த துணைத் தலைவர் மற்றும் உறுப்பினர், செயற்குழு உறுப்பினர்லாம் வந்திருக்காங்க. இந்த டோல்கேட்டை வந்து ரொம்ப நீண்ட நாள் கோரிக்கை இருக்கு. அதை ரெண்டாயிரத்தி பத்துல பதினொன்னுல ஜூன்ல இருந்து வசூல் பண்ண ஆரம்பிச்சாங்க. நகர் எல்லையை விட்டு தள்ளி போகணுண்டு ரெண்டு கிலோமீட்டர்ல இருக்கு, பதினஞ்சு கிலோமீட்டர் தான் ரூல்ஸ் இருக்கு. ஒண்ணு இருந்தாலும் நடத்தி கொண்டே வசூல் பண்ணிட்டே இருந்தாலும் பல போராட்டத்தின் நடுவில் இதை வசூல் பண்ணிட்டே இருக்காங்க. இப்போ வந்து மாசம் மாசம் மேனேஜர் மாறிடுறாங்க. நாங்கள் ஒரு கோரிக்கையெல்லாம் கொடுத்துருப்போம், பேசிக்கிடுவோம்பாங்க, மாறிக்கிடுவாங்க. இதை உடனே அப்புறப்படுத்த வேணும். சாயந்தரம் அஞ்சு மணில இருந்து பயங்கர டிராபிக், அதாவது பப்ளிக் எதுவுமே போக முடியாது, இன்க்ளூடிங் ஆம்புலன்ஸ் ஒர்க் பண்றோம். ஏன்னா அந்த ஆம்புலன்ஸ் திறந்து விடுறதே கூட திறக்கிறதே கிடையாது. லாரி ஃபுல்லா பிளாக் ஆகி நிற்கும். ஏன்னா நாலு பேர்ல பாத்தீங்கன்னா ரெண்டு பேர் தான் செயல்பட்டுட்டே இருக்கும். இதுக்காண்டி தான் ஒரு போராட்டம். பிடி அவர்கள் பேசி இப்போதைக்கு இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை இருக்கனால பேச்சுவார்த்தை நடத்தி முடிப்போம்னு இருக்காங்க. ரெண்டு நாள் டைம் கேட்டிருக்காங்க. முடிக்காட்டா மிகப்பெரிய முற்றுகை போராட்டம் நடைபெறும் என்று
முற்றுகை போராட்டத்துக்கு லாரி உரிமையாளர் சங்க தலைவர், செயலாளர் மற்றும் பொறுப்பாளர்கள் எல்லாம் கலந்து கொண்டு ஒரு முக்கியமான முடிவெடுக்கிறதுக்காக தான் பேச்சுவார்த்தைக்கு வந்தோம். ஆனா அந்த டோல்கேட்டு மேனேஜர் இன்சார்ஜ் எனக்கு அதுக்கு சம்பந்தம் இல்லை, நீங்க பேசுறதா இருந்தா என்ஹெச்ல பேசுங்க, பாஸ்டாக்ல பேசுங்க, சம்பந்தம் இல்லாம பதில் சொல்றதும் முறைப்படி தூத்துக்குடி மாநகராட்சி எல்லையில இருந்து ஒரு பதினஞ்சு கிலோமீட்டருக்கு அங்கிட்டு இருக்க வேண்டிய ஒரு டோல்கேட்டு ஊருக்குள்ள இருக்கு.
பேசுங்க.
ஏற்கனவே நாங்க பல தடவை வலியுறுத்திட்டோம். இனி வர்ற ஏழாம் தேதிக்குள்ள இது சரியான முடிவு இல்லைன்னா ஒரு நிரந்தரமான பெரிய போராட்டத்துக்கு தயாராகிடுச்சு. லாரி உரிமையாளர் சங்கம், லாரி புரோக்கர் சங்கம் மற்றும் அனைத்து வியாபாரிகள் சங்கமும் இதுல கலந்துக்கிறதுக்கு தயாரா இருக்காங்க. பொதுமக்களும் வருவாங்க. ஏன்னா இங்க இருந்து ஒரு கிலோமீட்டர்ல ஈசிஆருக்கு போகக்கூடிய சாலை திரும்புது. தூத்துக்குடியில இருந்து போற ஒரு வண்டியோ காரோ லாரியோ இங்க ஐநூறு ரூபாய் கட்டிட்டு தான் அதுல திரும்ப முடியும். அது மாதிரி ஒரு முப்பது கிலோமீட்டர் வர்ற வண்டியும் தேவையில்லாம இங்க டோலுக்கு பணம் கட்டி பணத்தை இழந்துகிட்டே இருக்காங்க. ஆகையால் சீக்கிரம் குறுக்கு சாலை தாண்டி தான் இந்த டோல்கேட் இருக்கணும். அதுக்கு அஸ்திவாரமா வருகின்ற ஏழாம் தேதி பெரிய அளவுல ஒரு லாரி நிறுத்த போராட்டம் நடத்தப்படும். அதுல துறைமுகம் எல்லாமே கலந்துக்கிற அளவுக்கு தான் ஏற்பாடு பண்ண போறோம். அதனால தகுந்த நடவடிக்கை எடுத்து தேசிய நெடுஞ்சாலை ஆணையம் வேகமாக ஒரு முடிவு வர வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம் இரு சங்க சார்பாக.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் KaramTV-யை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.